தூரத்து இடி முழக்கம் அப்படின்னு ஒரு படம் மெட்ராஸ் சினி லேபில் டப்பிங்கு. எங்கள் அக்கா வந்து ஹீரோயினுக்கு பேசினாங்க. அப்போது அந்த தேட்டருக்கு அண்ணன் வந்தாங்க பைக்கில். அதுக்கப்புறமா சட்டம் ஒரு இருட்டறையில் தான் நான் அண்ணங்கிட்ட ரொம்ப நெருங்கி பேசி பழகுனது. அப்போல்லாம் நான் டப்பிங் ஆர்டிஸ்டாக இருந்தேன். அதுக்கப்புறமா எத்தனையோ நாள் அவருடைய ரூமுக்கு போயிருக்கேன், ராஜாபகதூர் ஸ்ட்ரீட்டுக்கு. சாப்பிட்டு போவோம் நாங்கள். சாப்பிட்டதுக்கப்புறமா வந்து இப்போ வீட்டுக்கு போய் நேராக எங்கே போகிறேன், நான் வீட்டுக்கு தானே போகிறேன்னு பேசாமல் இப்படி ஒரு ஓரமாக படும்பாங்க. அவங்க ரூம்லேயே நானும் படுத்து தூங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் எத்தனையோ மீட்டிங்ஸு, எவ்வளவோ இது டப்பிங் பேசுகிறது, எத்தனையோ படங்கள் டப்பிங்கு அவங்க கூடலாம் இது பண்ணியிருக்கிறேன். நான் அவங்க கூடவே நான் வந்து நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, என்கிட்ட காசு இல்லை. அந்த நேரத்தில் என்னை கேஎன் காளை அப்படின்னு இருந்தவங்க அவங்க தான் கூட்டிகிட்டு போயிட்டு நடிகர் சங்கத்தில் சேரணும்னு நான் கேட்டப்போ அண்ணங்கிட்ட கூட்டிகிட்டு போய் அண்ணன் தலைவராக இருந்தாங்க. என்கிட்ட பணம் இல்லை, கொஞ்சம் தான் இருக்குன்னு. சரி கொடுத்துருங்க காளை அண்ணன்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாங்க. மீதி அவங்க தான் கட்டியிருப்பாங்க. இது இருக்குது அண்ணன் கையெழுத்து போட்டு கொடுத்த கார்டு. இன்றைக்கி வரைக்கும் நான் இதை பொக்கிஷமாக நான் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டே இருக்கிறேன். ஒன்றும் எல்லாரும் சொல்கிற மாதிரி தான், ரொம்ப வெள்ளந்தியான ஒரு மனம், யாருக்கும் ஒரு தீங்கு நினைக்காத ஒரு எண்ணம், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரே குறிக்கோள், இவ்வளவுதான். வேறு ஒன்றும் எனக்கு அண்ணனை பற்றி சொல்கிறதுக்கு தெரியல. சாப்பாடு நான் எல்லா ஃபங்க்ஷன்லேயும் சொல்கிற மாதிரி அவர் எனக்கு அண்ணன் மட்டும் இல்லை, என்னை சாப்பிட வைத்து அழகு பார்த்த தாய் அப்படின்னு நான் சொல்கிறேன். அம்மா அப்படின்னு தான் சொல்லுவேன் நான் அவரை. நாலே நாலு லைன் அது மட்டும் நான் சொல்கிறேன் அண்ணனை பற்றி. பழைய பாட்டு தான். எவ்வளவோ பேசணும் அப்படின்னு சொல்கிறது தோணலை, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்து தியாகி ஆகலாம், உருகி ஓடும் மெழுகு போல ஒளியை வீசலாம். இவை அத்தனையும் சேர்ந்திருந்தால் ஒரு மனிதன் என் அண்ணன் captain vijayakanth ஆகலாம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். திரு விஜயகாந்த் அவர்களை சுமார் நாற்பது வருஷமாக எனக்கு பழக்கம். ஒரு சினிமாவில் இவ்வளோ ஆனஸ்டாக இருக்கக்கூடிய வெகு சிலரில் விஜயகாந்த் அவர்கள். நான் நிறையா என்னுடைய பேட்டியில் சொல்லுவேன், கால் ஷீட் கொடுக்கறதுல சிவகுமார் மாதிரி நான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து ஜெய்சங்கர் மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லுவேன். ஆனால் அதே போல் விஜயகாந்த் பொறுத்த வரைக்கும் நாங்களாம் விஜயின்னு தான் கூப்பிடுவோம். அரசியலில் நானும் டூ தௌசண்ட் சிக்ஸில் ரெண்டு பேரும் ஒன்றா தான் எம்எல்ஏவாக போய் அசம்பிளியில் உக்காந்தோம். அரசியலுக்கு இவ்வளோ நல்லவராக இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு விஜயகாந்த் ஒரு உதாரணம்.
தைரியசாலிங்கிறது எப்படின்னா, ஆட்சி இல்லாத பொழுது கலைஞருக்கு மிகப்பெரிய விழா எடுத்து ஆட்சிக்கு அவ நம்மக்கிட்ட நம்ம மேலே ஒரு கோபம் வரும்னு தெரிஞ்சால் கூட அதை பற்றி கவலைப்படாமல் விழா எடுத்து காமித்தவர் விஜயகாந்த். அது வந்து தனக்கு பிடிச்சதா செய்யணுமா செஞ்சு காமிச்சவர் விஜயகாந்த். ஒரு நாளைக்கு சுமார் நூறு இல்லை இரநூறு பேர் குறைஞ்சபட்சம் சாப்பிடுவாங்க. அவ அவன் அவர் இத்தனை நாள் போட்ட சாப்பாடு அவங்களுடைய சந்ததி எல்லாரையுமே வாழ்க்கையில் மிக சிறப்பாக காப்பாற்று. சினிமாவில் பேர் புகழ் விஜயகாந்துக்கும் சரி, சிவாஜி, எம்ஜிஆர் யாருக்குமே இறப்பு கிடையாது. சினிமாவில் நடிக்கிறவங்க யாருக்கும் இறப்பு கிடையாது. ஏனென்றால் அவர்கள் வீட்டு தொலைக்காட்சியில் போனால் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள், சினிமா தேட்டரில் போனால் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். எல்லாருக்குமே அது ஒரு பெரிய கிஃப்ட்டு. நம்மை விட திறமைசாலியான இயக்குநர்கள் இருந்தால் கூட அவர்கள் முகம் கேமராவில் இல்லாத போது அவர்கள் முகத்தை மறக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்றைக்கும் தியாகராஜ பாகவதர் முகத்தை மறக்க முடியாது. ஏன்னா அது அந்த தொடர்ச்சி. அப்படிப்பட்ட ஒரு கலைஞன். எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம் விஜயகாந்த் கிட்ட என்னன்னு சொன்னால், ஒரு கஷ்டம் அப்படின்னா ஒரு நாடக நடிகராக இருந்தாலும் சரி, நம்ம ஸ்டேட்டஸ் தான் இருக்காருன்னு பார்க்காம உடனே உதவி செய்கிற குணம் எம்ஜிஆருக்கு பிறகு நான் captain vijayakanth கிட்ட தான் நான் அதை பார்த்தேன். இந்த கேப்டன்கிற அடைமொழி இனிமேல் தமிழ் சினிமா இருக்கிற வரைக்கும் வேற யாருக்குமே அதை வைக்க முடியாத அளவுக்கு அந்த இடத்தை விஜயகாந்த் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டார். ஏன்னா அந்த ரசிகர் மன்றம் மாறும்பொழுது அந்த அடைமொழியோடு சேர்த்து மாறிக்கிட்டே வரும், ஜென்ரேஷன் மாறும்போது. ஆனால் விஜயகாந்துக்கு அப்படி அல்ல. அவர் தன்னுடைய அது வந்து ஃபைட்டு பண்ணணும்னா அவருக்கு ஷோல்டர் இறங்கிடும். அந்த ஷோல்டர் அப்படி திருப்பி பண்ணிக்கிட்டு பண்ணும்போது அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி காலாலேயே கிக் பண்ணுற விஷயத்தை எடுத்துகிட்டு அது பாட்டுக்கு பண்ண ஆரம்பிச்சவர் அவர். அது ஒரு அது ஒரு பெரிய விஷயம், சாதாரணமான ஒரு விஷயம். சினிமாவில் நல்லவர்கள் நல்லவைகள் அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது அந்த லிஸ்ட்டில் விஜயகாந்த் என்றைக்குமே அந்த ஃபஸ்ட்டு இடத்துல இருப்பார். இன்றைக்கி நடிகர் சங்கம் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நடிகர் சங்கத்தினுடைய கடனை அடைத்தவர் விஜயகாந்த் அவர்கள் தான். ஃபஸ்ட்டு captain vijayakanth அவர்கள். இன்றைக்கி அந்த நிலம் மீட்கப்பட்டு அடுத்த செட் ஆஃப் யங்ஸ்டர்ஸ் வந்திருக்காங்க, பண்ணுறாங்க, சிறப்பாக பண்ணுவாங்கன்னா அதுக்கு விஜயகாந்த் அவர்களுடைய ஆசீர்வாதம் என்றைக்குமே உண்டு. ஒருத்தர் இறந்து போன பிறகு அவரை பற்றி இவ்வளோ பேசும் பொழுது இந்த மாதிரி ஹாலெல்லாம் இவ்வளோ தூரம் ஃபுல்லாகுதுன்னாக்கா அதுக்கு வந்து ஒரு முந்நூறுரூவா பிரியாணி இதெல்லாம் வாங்கி கொடுத்தா கூட வரத்துக்கு ஆள் இல்லாத காலகட்டத்தில் ஒரு விஜய கேப்டன் விஜயகாந்துங்கிற பேருக்காக எந்த விளம்பரமும் கிடையாது பேப்பரில். இன்றைக்கி இவ்வளோ பேர் இருக்காங்கன்னா அது கேப்டன் விஜயகாந்துங்கிற பேர் தான். அதுதான் லைஃப்பில் நம்ம சேர்த்து வைக்கணும். சொத்து கித்து இதெல்லாம் அப்புறம் அதுக்கு பிறகு அந்த நல்ல பெயர் இருக்குல்ல, அது இறந்த பிறகு இல்லை இல்லை இவர் வேற மாதிரின்னு சொல்கிறது. இன்றைக்கி விஜயகாந்தை பற்றி இங்கேன்னு இல்லை, எந்த இடத்துல வேணாம், தமிழ்நாட்டில் எந்த கோடியிலே இருக்கட்டும், உலகத்தில் தமிழர்கள் எங்கே இருக்காங்களோ அங்கே இருக்கட்டும், ரெண்டாவது வித்தியாசமான ஒப்பீனியனே வராத ஒரு நடிகர் என்றால் அது captain vijayakanth. நல்லவர்ப்பா அவர், என்னப்பா நல்லவர்ப்பா, அவ்வளோ நல்லவர்ப்பா அப்படி என்று அன்னைக்கு அந்த வந்த கூட்டமெல்லாம் சாதாரணமான கூட்டம் இல்லை. அந்த கூட்டத்தினுடைய அந்த ஒரு வேதனை இதெல்லாம் இன்றைக்கி வந்து நடிகர் சங்கம் இவ்வளவு சிறப்பாக இந்த நினைவஞ்சலியை பண்ணியிருக்காங்க. இந்த நினைவஞ்சலி முழுக்க எல்லாரும் பேசணும்னு ஆரம்பித்தா இதுவே ஒரு வருஷம் போகும் போல இருக்குது. இங்கே சைடில் அத்தனை பேர் இருக்காங்க. இருந்தாலும் விஜயகாந்த் அவருடைய ஆத்மா சாந்தி அடையும். விஜயகாந்த் செய்த அனைத்து நல்ல காரியங்களுக்கும் அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு இடம் உண்டு. அது வந்து என்றைக்கும் உண்டு. அவர் வந்து அவருடைய ஆத்மா சாந்தி அடையும். அவர் குடும்பத்தாருக்கு என்னுடைய மனதா மனமார்ந்த அனுதாபங்களை தெரிவித்துள்ளேன். என்ன சொன்னாலும் ஃபிசிக்கலாக நம்மக்கிட்ட இல்லாத ஒருத்தரை நம்ம திருப்பி கொடுக்க முடியாது. ஆனால் இந்த நல்ல நினைவுகள் அந்த குடும்பத்தை மிக சிறப்பாக வாழ வைக்கும் என இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.